டிசம்பர் மாதம் 20ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 149. ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை பாடுங்கள், அவருடைய அன்பர் சபையில் அவரது புகழை பாடுங்கள். இயேசு ராஜா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை துதிக்கின்றோம், உம்மை மகிமைப்படுத்துகின்றோம். உம்முடைய நாமத்தை சொல்லி தகப்பனே ஒவ்வொரு நாளும் தகப்பனே நாங்கள் ஆண்டவரே உம்மை போற்றுவதற்கு நீர் எங்களுக்கு உமது ஆண்டவரே பிரசன்னத்தை நாங்கள் உணர்வதற்கு எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி இயேசுவே. இந்த அதிகாலையிலே தகப்பனே ஆண்டவரே உமது பிரசன்னத்தில் அமர்ந்து உம்முடைய நாமத்தை ஆண்டவரை வாசித்து அதை உள்வாங்கி தகப்பனே உமக்கு ஆராதனை செலுத்துவதற்கு நீர் எங்களை ஆண்டவரை பயன்படுத்தியதற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய ஊழியம் ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரை மக்களுக்கு சென்று அடைவதற்கு ஆண்டவரே நீரே அவர்களுக்கு ஒரு வாஞ்சியை கொடுத்து உமது பிரசன்னத்தை ஆண்டவரை உணர்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. ஆண்டவரை இரவு முழுவதும் தகப்பனே நீரே எங்களை எல்லா ஆபத்துகளும் இருந்து எங்களை பாதுகாத்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனே. ஆண்டவரே சில வேளைகள் தகப்பனே எத்தனையோ பேர் தகப்பனே இந்த புதிய நாளை காணாமல் இருந்ததற்காக தகப்பனே, ஆனால் நீர் எங்கள் மீது இந்த இரக்கம் கொண்டதற்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய இரக்கத்தால் தகப்பனே நாங்கள் ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரே நாங்கள் எங்களுடைய நாட்களை செலவு செய்கின்றோம், அதற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே இந்த நாளில் தகப்பனே ஆண்டவரே உம்மை விட்டு நாங்கள் பிரியாத மகளாக மகனாக எங்களை மாற்றுவீராக இயேசுவே. உம்முடைய சித்தத்தால் தகப்பனே நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்முடைய நாமத்தின்படி நாங்கள் நடப்பதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி. இந்த நாட்கள் முழுவதும் இயேசுவே நீரே எங்களுக்கு துணையாகவும் வழியும் ஒளியுமாக இருந்து எங்களை பாதுகாத்தருளும். நாங்கள் போகும்போதும் வரும்போதும் தகப்பனே உமது வானதூதர்களை கொண்டு எங்களை எல்லா ஆபத்துகளிலும் இருந்து எங்களை காப்பீராக. ஆண்டவரே இந்த நாளில் தகப்பனே தேர்வு எழுதுகின்ற ஒவ்வொரு குழந்தையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய எதிர்காலத்தை குறித்து நீரே திட்டமிட்டிருக்கின்ற தகப்பனே. அவர்கள் ஆண்டவரே படிக்கும் காலங்களில் தகப்பனே தேவையற்ற காரியங்களில் வந்து அவர்கள் விடுபட்டு தகப்பனே ஆண்டவரே படிப்பு காரியங்கள் அவர்கள் கவனம் செலுத்துவதற்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் ஆற்றலையும் உடல் பலத்தையும் கொடுப்பீராக. அவர்களுடைய பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் செய்கின்ற தொழிலை நீரே ஆசீர்வதியும். அவர்கள் செய்யும் தொழிலில் ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம் காண்பதற்கு நீரே அவர்களுக்கு துணையாக இருப்பீராக. ஆண்டவரே முதியவர்களின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே வயதான வயதான காலத்தில் தகப்பனே எனக்கு யாரும் இல்லையே என்று அவர்கள் ஏங்காமல் ஆண்டவரே என் தேவன் என்னோடு இருக்கின்றார் என்று ஆண்டவரே அவர்கள் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடும் ஆண்டவரே அவர்களுடைய கடைசி காலங்களை கழிப்பதற்கு நீரே அவர்களுக்கு தகப்பனே நல்ல ஒரு எண்ணத்தையும் நல்ல ஒரு உடல் உள்ள பாக்கியத்தையும் கொடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே உடல் நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் தொட்டு நீரே குணப்படுத்துவீராக. ஆண்டவரே இயேசப்பா, உமது ஆடையை தொட்டால் வெளியே நான் குணமடைவேன் என்று ஆண்டவரே ஆண்டவர் இரத்தப்போக்குடைய ஆண்டவரே மகள் நினைத்தால் போல ஆண்டவரே அவர் தொட்டால் அவள் குணமடைந்தாள். அதே போல தகப்பனே ஆண்டவரே உம்முடைய ஆடையின் விளிம்பையாவது நாங்கள் தொட்டு தகப்பனே நாங்கள் குணமடைவதற்கு அந்த ஒரு நம்பிக்கை எங்களுக்கு கொடுப்பீராக. இயேசுவே நீர் தொட்டால் போதும் தகப்பனே, எங்களுடைய மன பாரங்கள், எங்களுடைய வேதனைகள், எங்களுடைய சோகங்கள் எல்லாவற்றையும் மாற்றி போட உங்களால் முடியும் என்று நாங்கள் நம்புவதற்கு அந்த உறுதியான நம்பிக்கை எங்களுக்கு கொடுப்பீராக. அப்பா தகப்பனே ஆண்டவரே இந்த நாட்களில் தகப்பனே எங்களிடத்தில் யார் யாரெல்லாம் ஜெபம் கேட்டார்களோ அவர்களை நீரே ஆசீர்வதியும், அவர்களுடைய தேவைகளை நீரே சந்தியும். அவர்கள் தொடங்கவிருக்கின்ற புதியதொரு ஆண்டவரே எந்த ஒரு தொழிலையும் நீரே முன்னின்று அவர்களுக்கு வழி நடத்தியருளும். அப்பா தகப்பனே உம்மை நாங்கள் பிரியாதபடி எங்களுக்கு ஆண்டவரே உமது ஆற்றலையும் அறிவையும் உமது தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு பொழிவீராக. எஸ் ராஜா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். இந்த நாட்கள் முழுவதும் தகப்பனே நீரே எங்களுக்கு ஒரு கருவியாக இருந்து நாங்கள் செய்ய இருக்கின்ற எல்லா காரியங்களையும் குறித்து நீரே எங்களுக்கு ஒரு புதியதொரு வழியை எங்களுக்கு காமிக்க வேண்டுமாய் உம்மிடத்தில் கெஞ்சி கேட்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.